கோவை மாவட்டத்திற்குள்ளே பல்வேறு இடங்களில் குடிநீருக்காக மக்கள் போராட துவங்கி இருக்கிறார்கள். எந்தெந்த இடங்களிலெல்லாம் குடிநீர் தட்டுப்பாடு இருக்கிறதோ அவற்றையெல்லாம் மேப்பிங் பண்ணி அவங்களுக்கு எந்த வழியில தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல், குறைந்தபட்சம் குடிநீருக்கான தட்டுப்பாடு இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது மாநகராட்சியினுடைய கடமை. ஒரு எம்எல்ஏ என்கின்ற வகையிலே கூட தெற்கு தொகுதியிலே ஒவ்வொரு நாளும் 20 லிட்டர் இலவச ஆரோ நீர் வழங்குகின்ற அந்த இயந்திரங்களை எல்லாம் நிறுவி அதுக்கெல்லாம் அந்த கார்டு கொடுத்திருக்கிறதால ஒரு பெரும்பான்மையான மக்களுக்கு பிரச்சனை இல்லாம, குறிப்பாக அடித்தட்டு மக்களுக்கு குடிநீர் தட்டுப்பாடு இல்லாமல் நாங்க கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கோம். இவை இல்லாமல் மற்ற பகுதிகளில் கூட இருக்கக்கூடிய குடிநீர் தட்டுப்பாட்டிற்கு அரசு உடனடியாக அதை நீக்குவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். எம்எல்ஏக்களுடைய அலுவலகம் இன்னும் திறக்கப்படாமல் இருப்பது பொதுமக்களுக்கு மிகுந்த சிரமத்தை உருவாக்குகிறது. தேர்தல் முடிந்தவுடன் நான் தேர்தல் ஆணையருக்கு கடிதம் எழுதினேன், மாவட்ட கலெக்டருக்கும் கடிதம் எழுதினேன். அவங்க கேட்டு சொல்றோம் கேட்டு சொல்றோம்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் பதில் சொல்லாம இருக்காங்க. தேர்தல் முடிந்து இத்தனை நாட்கள் ஆயும் கூட எம்எல்ஏக்கள் அலுவலகங்கள் எல்லாம் திறக்கப்படாமல் இருப்பது, அதிலும் குறிப்பாக +2 ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் எல்லாரும் காலேஜ் அட்மிஷனு அது தொடர்பான பணிகளுக்கு எல்லாரும் எம்எல்ஏவை தேடி வர்றாங்க. வீடுகள் எல்லாத்துக்குமே ரொம்ப வசதியா இருக்குன்னு சொல்ல முடியாது எல்லா பொதுமக்கள் பாக்குறதுக்கும். அதனால அலுவலகத்தை திறப்பதற்கு தேர்தல் ஆணையத்தை அணுகி உடனடியாக திறப்பதற்கு ஏற்பாடு செய்வதற்கு மாநில இந்த அதிகாரிகள், அரசு இவங்க எல்லாத்தையும் கேட்டுக்கிறோம். ஏனென்றால் எல்லாரும் சேர்ந்து கோரிக்கை வைக்கணும். தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறைகளை தளர்த்தி தேர்தல் முடிந்த மாநிலங்களில் எல்லாம் எம்எல்ஏ அலுவலகங்களை செயல்படுவதை உறுதியாக்கினால்தான் இத்தனை நாட்கள் காத்துட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னைக்கு நான் எல்லாரும் காலேஜுக்கு லெட்டர் கேட்டு வராங்க, நூத்துக்கணக்கான பேர் வராங்க. பொதுமக்களோட பிரச்சனையை பார்த்து அவங்களுக்கு நேர்ல சொல்ல முடியல. வாட்ஸ்அப் வாயிலாக நாங்கள் நம்பர் கொடுத்திருக்கோம். ஒவ்வொரு இடத்துலயும் அந்த குழுக்கள் வாயிலாக பெரும்பாலான பிரச்சனைகளை சிவிக் இஷ்யூவை தீர்த்துக்கிறோம். ஆனா ஒரு சில பிரச்சனைகளை நேரடியா பார்த்துதான் அவங்க சொல்ல முடியும். அந்த மாதிரி வருகின்ற பொழுது எங்களுக்கும் பொதுமக்களை பார்க்க முடியல, அவங்களுக்கும் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாமல் இருக்கிறது. அதனால் இந்த விஷயத்தில் உடனடியாக தேர்தல் ஆணையம் கவனம் செலுத்தி மத்திய தேர்தல் ஆணையரிடம் அனுமதி பெற்றுத் தர வேண்டும் என ஊடகங்கள் வாயிலாகவும் தேர்தல் ஆணையாளரை கேட்டுக்கொள்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு, குடிநீர் பிரச்சனை, வறட்சி இந்த மாதிரி விஷயங்களில் எல்லாம் கவனத்தை செலுத்துவதை விட்டுவிட்டு யாரெல்லாம் ட்விட்டர்ல போடுறாங்க, பேஸ்புக்ல போடுறாங்க, யார் மாநில அரசுக்கு எதிராக அல்லது குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் குடும்பத்திற்கு எதிராக இருக்கிறார்களோ அவங்க மேலெல்லாம் வந்து வழக்கு போடுறது, சிறையில் அடைக்கிறவங்க தீவிரமா இருக்காங்க. எது மக்கள் பிரச்சனையோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அதை விட்டுவிட்டு எங்கள் அதிகாரத்தை எப்படி காட்டுகிறோம் பார் என்கின்ற ரீதியில, இது முதல் முறை அல்ல. பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள், ஒரு சாதாரணமான நிர்வாகி ஒரு சமூக ஊடகத்துல பதிவு பண்றதுக்காக கிட்டத்தட்ட 1.5 மாசம் கொண்டு போய் உள்ள வச்சிருக்காங்க. தொடர்ச்சியா நடக்குது. எழுத்தாளர் பத்ரி சேஷாத்ரி, அதுக்கப்புறம் யூடியூபர் மாரிதாஸ், எங்கள் கட்சியினுடைய நூற்றுக்கணக்கான நிர்வாகிகள், அரசு தொடர்ச்சியா அதை பண்ணிட்டு இருக்காங்க தமிழக அரசு. இப்போ அவரு திரு சவுக்கு சங்கர், அவர் எங்களை வந்து பண்ணாத ஒரு விமர்சனம் கிடையாது. அவ்வளவு ஒரு மோசமான விமர்சனங்கள் எங்களுக்கு தான் பண்ணியிருக்காரு. ஏன் எனக்கே வந்து பண்ணியிருக்காரு. நான் போன வருஷம் திமுகவுக்கு போக போறேன்னெல்லாம் போட்டாரு. ஆனா என்ன இதுல பாக்கணும்னா, தன்னுடைய அதிகாரத்தை எந்த அளவுக்கு ஒரு மாநில அரசு துஷ்பிரயோகம் செய்கிறது, இது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அப்ப இவங்களுக்கு எதிராக பேசினா இவங்க எந்த நிலைமைக்கும் செல்வார்கள். அது ஊடகமா இருந்தாலும் சரி, எதிரில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, இந்த அரசு இவ்வளவு மோசமாக அதிகாரத்தை பயன்படுத்துகிறது என்பது ஜனநாயகத்திற்கு விரோதமானது. இவற்றையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தண்ணி பிரச்சனை தீர்க்க முடியல. இன்னொரு பக்கம் போதை கலாச்சாரம், சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் போதையில வந்து பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் பெண்கள் வந்து தங்கள் கணவன்கள் டாஸ்மாக்கு போய் உயிரை விட்டுட்டு குடும்பத்தை வந்து ஒரு பாழ்படுத்திட்டு இருந்தாங்க. இப்ப கண்ணு முன்னால அடுத்த தலைமுறையை வந்து வீணாக்கி கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல இன்னைக்கு போதை கலாச்சாரம் தமிழ்நாட்டுல இருக்கு. எதற்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கணுமோ இந்த அரசு அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்ல. ஆனால் ஏதோ மிதப்பில் இருக்கிறார்கள். 3 வருட காலம் முடிந்து விட்டது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் பல்வேறு இடங்கள்ல பார்த்தோம், அவங்களோட எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள், எம்பிக்கள் போனா எப்படி மக்கள் எதிர்த்தாங்கன்னு. அதற்கு பிறகாவது இந்த அரசு மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்த வேண்டும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.